அதை மெட்ராஸ்னால நாங்களும் சொன்னாரா மெட்ராஸ் படம்னா ஒரு படமாக இருக்கலாம் ஆனால் மெட்ராஸ் வந்து எல்லாேருக்கும் சொந்தம் இங்கே வந்து யாரும் இந்த ஏரியா எனக்கு அந்த ஏரியா உனக்குன்னு இங்கே பிரிச்சுக்க முடியாது இங்கே சென்னை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவிலிருந்து இங்கே மக்கள் வாழ்கிறாங்க இந்த ஏரியா இங்கே ஏரியா அப்படிங்கிறலாம் அது வந்து ஒரு மேடைகளில் கொஞ்சம் ஒரு எமோஷனாக பேசி பார்த்தவர்கள் அது உண்மை இல்லை சென்னை எல்லாருக்கும் சொந்தம் நான் பாரஞ்சித் வந்து அவர் ஆதங்கத்தை பற்றி பேசியிருப்பார் இதை வந்து மோகன்ஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து நீ சினிமா பட டைலாக்லாம் நீங்கள் பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி அவர் ட்வீட் பண்ணியிருக்கிறார் அது எப்படி பார்த்துருக்கோம் புரியல மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படிங்கும்போது மெட்ராஸில் மெட்ராஸ் எல்லாேருக்கும் அது ஒரு கோவம் வரும் மெட்ராஸ் எல்லாேருக்கும் தான் நாங்கள் மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அப்புடின்னா அப்புறம் அது எந்த அடிப்படையுக்குல்ல பாரஞ்சித் வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அந்த நாங்கங்கிறது யார் அதுதான் விஷயம் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அந்த நாங்கங்கிறது யார் நீங்கள் யார் சொல்கிறீங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் நாங்கள் தமிழர்கள் மெட்ராஸ் தமிழர் தான் மெட்ராஸ் ஜாதி ரீதியில் அதுதான் அப்போ அதை சொல்லும்போது அவங்க வேற பதில் சொல்லுவாங்க அப்போ இங்கே நாங்களும் சொன்னது நாமும் சொல்லுங்க நாங்கள் போது அந்த நாங்கங்கிறதுல நீ ஜாதியை குறிக்கிறல மதத்தை குறிக்கலான் இருக்கில்ல அப்போ அதை வச்சு தான் பதில் வரும் இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்துற மாதிரி இருக்கும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல பதிவு சூழ்நிலை பயில் சொல்லி வந்து அந்த சூழ்நிலையாக அவர் சொல்ல போகிறாரு நாங்கள் தான் பார்த்தா மோனிஜியும் மெட்ராஸ் தான் இப்போ நாங்கள் நானாவது கிராம இருந்து சென்னைக்கு வந்தால் நிறைய பேர் நிறைய இயக்குனர்களாக இருக்கட்டும் நிறைய நடிகர்களாக இருக்கட்டும் வெளியூர்லேருந்து நாங்கள் இங்கே வந்தோம் சினிமா கற்றுக்கிட்டோம் சினிமாவில் வந்து நான் உதவிக்கு நிறைய தொழில் கற்றுக்கிட்டோம் அதுமாதிரி நிறைய பேர் கற்றுக்கிட்டு சினிமா போன்றோம் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது வேறு விஷயம் ஆனால் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படிங்கும்போது மோகன்ஜி அவர் மெட்ராஸ் தான் அப்போ நான் யாருங்கிறேன் நீ இங்கே நாங்கள் தான் மெட்ராஸ்னால் அப்போ நாங்கள் யாரும் கேட்குறோம் கேள்வில ஒரு நியாயம் தேங்க்யூ